கர்த்தர் பிரியமானவர்களே, இந்த Praise Media மூலமாக மீண்டும் இந்த காலை பொழுதும் சந்திப்பதை குறித்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதோட பிள்ளைகளே, வேதம் இப்படியா சொல்கிறது, எபிரேயர் பதினொன்று ஒன்றில் விசுவாசமானது நம்பப்படுகிறவரின் உறுதியும் காணப்படாதவரின் நிச்சயமாக இருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவர்கள் தோன்றப்படுகிறவர்களும் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். நான் விசுவாசத்தை குறித்து பார்க்கும் பொழுது, விசுவாசமான மனுஷன் வாழ்க்கையிலே அது நம்பப்படாத உறுதியாக இருக்கிறது. இன்றைக்கு இயேசு கேட்ட, நீ விசுவாசிக்கிறாயா மகளே, நான் அற்பம் சொல்லி விசுவாசிக்கிறாயா என்று கேட்ட பொழுது அநேகர் விசுவாசித்தார்கள். அந்த குருடனை பார்த்து கேட்டார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் கேட்டார். நான் என்ன செய்ய வேண்டும் கேட்டார். அவன், ஆண்டவரே நான் குணமடைய வேண்டும், என் கண் பார்வையடைய வேண்டும். ஆண்டவர், நீ விசுவாசிக்கிறாயா? இந்த உலகத்திலே விசுவ நம்பிக்கை வேண்டும். என்னோட வாழ்க்கையிலே தேவனை செய்வான நம்பிக்கை இருந்தால் தான் அது பெற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கை இல்லாமல் விசுவாசம் அதோடு இருக்கிற இருக்க இல்லாமல் வீணான காரியம் போயிடும். அதான் அங்கே சென்ற முறை வார்த்தையில் பார்த்தோம், யோவான் பதினாலு ஒன்றில், இருதயம் கலங்காத தேவனத்தை விசுவாசமாக இருங்க. அந்த விசுவாசம் எங்கள் கண்ணுக்கு தெரியாது, அதை நம்பப்படாத உறுதியாக இருக்கும். அந்த விசுவாசம் நாங்கள் சொல்வது ஏனோ ஜெபிக்கிறோம் ஆண்டவரே கிடைக்க வேண்டும் சொல்லியிருக்கோம். ஆனால் அது மறைமுகமாக எங்கள் வாழ்க்கையிலிருந்து முன்னுக்கு நிற்கும் பொழுதுதான் அந்த விசுவாசம் எங்களுக்கு உறுதியாகிறது. அல்லேலூயா. அந்த விசுவாசத்தை எப்படி நாங்கள் உறுதியாக பெற்றுக்கொண்டு தேவனத்தை விசுவாசிக்க வேண்டும், தேவனோட வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும், அந்த வார்த்தைக்குள்ளே எங்களை முற்றுமுழுக்க அர்ப்பணிக்க வேண்டும். பாருங்க, விசுவாசமானது நம்பப்படாத உறுதியாக இருக்கிறது. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் விசுவாசம் நம்பப்பட முடியாது, ஆனாலும் அது உறுதியாக காணப்பட நிச்சயமாக இருக்கிறது. அது காண நிச்சயமாக இருக்கபடியால் அந்த நிச்சயத்தில் தேவனுக்கு இருக்கும் பொழுது இந்த விசுவாசம் எங்களுக்கு அற்புதம் கொண்டு வரும், அதிசயம் காண செய்யும், நன்மைகாரிய செய்யும். அது மட்டும் இல்லை, விசுவாசம் இந்த உலகம் உண்டாண்டு விசுவாசிக்கிறோம் நாங்கள். இந்த ஆதியாகமத்தில் பார்க்கும்பொழுது சொல்லப்பட்டிருக்குது, நாங்கள் தேவன் இதை உருவாக்கின விசுவாசிக்கிறோம். அதை போல் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நன்மை செய்வார் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில நன்மையை செய்வார். அதுக்கு தேவன் மேல் முழு முழு விசுவாசம் வைக்க வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும், அவரை சார்ந்திருக்க வேண்டும், உண்மையாக தேவன் நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுது அந்த விசுவாசம் மறைமுகமாக எங்களோட வாழ்க்கையில வந்து நன்மையை கொண்டு வரும். கரத்தில் அது அந்த நன்மைகளை கையில் எடுத்து பொழுது, ஆண்டவரே உம்முடைய விசுவாசம் வைத்தோம் ஆண்டவரே, அது ப அதுக்கு அந்த பலனை கண்டு வந்தேன்னு சொல்லி எங்களால் தேவனுக்கு நான் சொல்ல முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படி விசுவாசமானது நம்பப்படுகிறவரின் உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கப்படுகிறார். இந்த வார்த்தைப்படி ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உங்களுடைய விசுவாசத்துக்கு உதவி செய்யுங்க. விசுவாசத்தை ஆண்டவர் விசுவாசம் வைக்கும் பொழுது இன்னும் கிடைக்கவில்லை சந்தேகப்படாத படிக்கு ஆண்டவரே தாமே தனக்கு அற்புதம் சொல்ல சொல்வார் என்ற ஒரு நம்பிக்கைப்பட வாழ்க்கையிலே நீங்கள் கட்டணப்பட செபிக்கிறேன். இந்த காலப்பொழுதிலே நேரடியாக பார்க்குற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தைப்படி ஆசீர்வதிப்பீராக. உண்மை உண்மை விசுவாசமே உதவி செய்யுங்க, உங்கள் நம்பிக்கை உதவி செய்யுங்க.
உறுதியாக நிற்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த நேரடியை பார்க்குற பிள்ளை ஆசீர்வதித்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.